ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வருடத்திற்கு மேலாக நடைபெற்ற இஸ்ரேல் காசா போர் தற்போது நின்றிருக்கிறது. நேற்று இரவோடு நிறுத்தப்பட்டு விட்டது. மக்கள் ஆடி பாடி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறாங்க. குறிப்பாக காசா மக்கள் மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் மக்களும் மிகப்பெரிய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி ஆடி பாடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக அலச போகிறோம். உண்மையிலே போர் நின்றுச்சா? இனிமேல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவானா நடத்த மாட்டானா? ஹமாஸோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத தான் இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இது உண்மையான இதுதானா? ஏற்கனவே இடை இடைப்பட்ட காலத்தில் ஒரு சிறிது காலம் எட்டு நாள் பத்து நாள் போர் நிறுத்தம் நடந்தது. அப்போது மீண்டும் இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினதை தொடர்ந்து மீ மீண்டும் போர் நிறு போர் வந்து தொடர்ந்தது. கிட்டத்தட்ட இந்த போர் துவங்கி இரண்டு வருடங்கள் கடந்திருக்கிறது. அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு பேர் ஐநா கணக்குப்படி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் வந்து பதினெட்டாயிரம் குழந்தைகள், உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு மனித இன படுகொலைகள், அதாவது ஜெனசைட் அப்படின்வாங்க, பதினெட்டாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த போரில் தான். சரிங்களா? ஸோ வந்து இது வந்து போர் இல்லை, இது வந்து என்ன ஜெனசைட், அதாவது இன அழிப்பு நடவடிக்கைன்னு சொல்லி யூரோப் முழுவதுமே மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்து சிதறியது கடந்த நாலாம் தேதியிலிருந்து. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதற்கு யார் காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கும் இஸ்ரேலோடைய ஒரு டுபாக்கூர் வேலை தான் காரணம். என்ன அப்படின்னா, கத்தாரில் ஏறி அடித்து அங்கே போன ஹமாஸை சேர்ந்த ஆறு பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். அதில் ஹமாஸை சேர்ந்தவங்க நாலு பேர், மீதி ரெண்டு பேர் கத்தார் சிட்டிசன். ஸோ இது கத்தாரை மிகப்பெரிய அளவில் கோவப்படுத்தியது. உடனடியாக அரபு நாடுகளில் கூட்டமைப்பு எல்லாமே சேர்ந்து, இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து நமக்கென்று ஒரு படையை உருவாக்க வேண்டும் என்று போட்டாங்க. அது உருவாக்க முடியுமா முடியாதான்றது வேற விஷயம். அது நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, பரபரப்பாக போச்சு. இதை தொடர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இதை தாண்டி இன்னொரு விஷயம் நடந்தது. என்னென்னா, இந்த ட்ரம்ப்புனால நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வரி உயர்வு. பல நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளை நாசப்படுத்தும் அளவிற்கு அமெரிக்கா வரி உயர்வை ஏற்றியது மட்டும் இல்லாமல் பலரையும் மிரட்டி வந்தது. கிட்டத்தட்ட ஒரு அதிபரெல்லாம் தெருவில் விட்டாங்க. இதை நம்ம இதில் பார்த்துருப்போம். பிரெஞ்சு அதிபரை தெருவில் வந்து நிற்க வச்சு, இப்போ ட்ரம்ப் கார் போக வரைக்கும் நிற்க வச்சது வரலாற்றுல இது வரைக்கும் நடந்துராத விஷயம். இதெல்லாம் அப்படி இப்படி நடந்ததால் தொடர்ச்சியாக என்ன பண்ணனா, அவங்க யூரோப்பியன் யூனியன் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு வேறு வகையான நெருக்கடியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது போக என்ன பண்ணாங்கன்னா, இந்த நாடுகளில் பூரா ஸ்பெயின், இத்தாலி, பிரான்ஸு, ஜெர்மனு, பெர்லின்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. லண்டனில் போராட்டம் வெடித்தது. கடந்த நாலாம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நான்கு நாட்டில் நடந்தது. மெக்சிகோவில் போராட்டம் நடந்தது. ஏன்னா இப்படி பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகளில் மிகப்பெரிய போராட்டங்கள், மக்கள் தன்னெழுச்சியாக, அவர்கள்லாம் இஸ்லாமியர்கள் கிடையாது, கிறிஸ்தவர்கள் தான். எண்பது தொண்ணூறு சதவீதம் கிறிஸ்தவர்கள்லாம் இறங்கி மனித படுகொலைக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர, நீ காசா கூட அதை கூட இதை கூட அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னுலாம் கேட்கல. நீ ஒரு தாக்குதல் நடத்தினா ரைட்டு, ஆயிரத்தி நானூறு பேர் இறந்துட்டாங்க. ரெண்டு வருஷமா நீ அந்த ஊரையே நாசப்படுத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி சில்லற அறுபத்தெட்டாயிரம் மக்களை கொன்று குவித்திருக்கிறாயே, இது வந்து ஜெனசைட் இல்லாமல் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியோட போராட்டம் நடந்து நேற்று கூட நம்ம சேனல் சவுத்தில் இதை பற்றிய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அழுத்தம் வந்து பல்வேறு இடத்துலேருந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷரு ட்ரம்ப்பை நெருக்கடிக்கு உள்ளாக்கிருச்சு. அதை தொடர்ந்து தான் ட்ரம்ப் வந்து டக்குன்னு நெதன்யாகு கூப்பிட்டையோ நிறுத்தியா, ஏன்னா போதும், ஏன்னா இது ரொம்ப வேற மாதிரி போயிட்டுருக்கு, இஸ்லாமிய நாடுகள்லாம் பயந்து போய் நமக்கு கரெக்டாக எங்களுக்கு கப்பம் கட்டிகிட்டு இருக்கான். சவுதியாக இருந்தாலும் கத்தாராக இருந்தாலும் யூஏஇயாக இருந்தாலும் சரி ஈராக்காக இருந்தாலும் சரி, பல பேர் பல இடங்களில் இராணுவ தளவ தளங்கள் வந்து விமானப்படை தளம் இருக்குது, கப்பல் படை தளம்லாம் பல நாடுகளில் நாங்கள் வச்சுருக்கோம். இதுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும் போல் அந்த பிரச்சனை. அவங்க வந்து தனியாக போய் தில்லா நிற்க முடியாதுன்னா கூட திடீர்னு இந்த சைனா ரஷ்யா கூட போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கே அது ஆப்பாக மாறிடும். வா வர்றதை பார்த்துக்கலாம், வாடா நேரம்னா என்ன ஆகும், எவ்வளோ நாள் தான் அடிமையாக இருக்குதுன்னு சொல்லி பணக்கார நாடுகள் கொதித்து எழுந்தால் பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் இதோட இதை ஆஃப் பண்ணிடுவோம், நம்ம ஊருக்குள்ளே பஞ்சாயத்து ஆயிடுச்சு, யூரோப்பியன் யூனியனில் பஞ்சாயத்து ஆயிடுச்சு அப்படின்னோடனே உடனடியாக இருபது அம்ச திட்டம் சொல்லி ஒரு திட்டத்தை உடனே போட்டு ரகசியமாக சிரியா, ஜோர்டன், சிரியா அப்புறம் வந்து கட்டார்லாம் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இந்த பேச்சுவார்த்தை ஒரு வாரத்துக்கு மேலாக மிக ரகசியமாக போய் கொண்டிருந்தது. அமெரிக்காவும் இதில் பங்கேற்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பு வரலாறு காணாத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஹமாஸ் ஒத்துக்கொண்டது. இதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஹமாஸ் ஒப்பு ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து நீங்கள் வந்து இஸ்ரேலையும் ஒப்புக்கொள்ள வைத்திருக்கிறார் ட்ரம்ப். வேறு வழி இல்லாமல் இந்த போரை இதற்கு மேலே நடத்த முடியாது, மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும் இஸ்ரேலுக்கு அப்படின்றதுனால இதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் தான். ஈரான் அடித்த அடியில் தான் அமெரிக்காவும் பேக் அடித்தது, இஸ்ரேலும் ஆஃப் ஆச்சு. அயன் டோம் இருக்குது, அது இருக்குது, எங்களை எவனும் தாக்க முடியாது, எங்கள் ஊருக்குள்ளே எந்த குண்டு வந்து விழுகாது, நாங்கள் அடித்தாதான் உங்களை, நீங்கள் அடித்தா ஒன்றும் ஆகாதுன்றதை உடைத்து நீ ஒன்றும் இல்லைன்னு சுக்கு நூறு ஆக்கியது யாருன்னா ஈரான். ஈரானுக்கு தான் இந்த போர் நிறுத்தத்திற்கு முதல் நன்றியை சொல்ல வேண்டும். ஸோ அதை தொடர்ந்து தான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் அடித்து பேக் அடித்து ஆக வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் கொஞ்சம் இழுத்து அடித்து வடையெல்லாம் சுட்டு இருபது அம்ச ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேர கெடுவுக்குள்ள இஸ்ரேல் தன்னுடைய படையை வாபஸ் வாங்கி குறிப்பிட்ட பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்ட எல்லை பகுதிக்கு கொண்டு போயிடணும் தரைப்படையை. அதற்கப்புறமா நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அப்புறம் வர திங்கக்கிழமையிலிருந்து ஹமாஸ் வந்து பிணை கைதிகளை விடுவிக்க தொடங்குவார்கள். எழுபத்தெட்டு மணி நேரத்தில் இந்த ஒப்படைப்பு நடைபெறும். அதே மாதிரி ஹமாஸு ஹமாஸை சேர்ந்தவர்கள், பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள், இஸ்ரேல் சிறையில் இருப்பவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். இது எல்லாமே எப்போன்னா திங்கக்கிழமையிலேருந்து நடக்கும். நேற்று இரவு போர் நின்று விட்டது. இன்று முதல் என்னன்னா படைகள் வாபஸ் மெல்ல மெல்ல இஸ்ரேல் படைகள் வாபஸ் வாங்கி போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லை பகுதி குறிக்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த இருபது அம்ச திட்டத்தில் இஸ்ரேல் கேட்டது வந்து ஹமாஸ் வந்து ஆயுதத்தை ஒப்படைக்க வேண்டும், முழுவதுமாக ஒப்படைத்து விட்டு சரணடைய வேண்டும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயுதத்தை ஒப்படைக்க வேண்டும்னு கேட்டுச்சு. ஆனால் ஹமாஸ் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஹமாஸ் என்ன சொல்லிடுச்சாங்கன்னா, ஆயுதத்தெல்லாம் ஒப்படைக்க முடியாது, பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த பிறகு நாங்கள் ஆயுதத்தை கீழே போடுறோம்னு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போட்டால் என்ன போடலன்னா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்ற ஒரு அச்சம் தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போதைக்கு போட்டிருக்க கணக்குப்படி இப்போ காசாவில் அந்த டெப்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய இடிபாடுகளை அகற்றுவதற்கு எட்டு வருடம் ஆகும்னு கணக்கு போட்டிருக்காங்க. ஆனால் எட்டு வருடம்னா ஆகாது, சும்மா இவங்களாம் ஒரு வடையை சொல்கிறாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்த்து. ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அதை அகற்ற முடியும், அதற்கு ஒரு திட்டத்தை போட வேண்டும். அப்போது இந்த மக்கள் வெளியில் போவாங்களா இங்கேயே இருப்பாங்களான்றதான் கேள்வி. அங்கிருந்து இவர்களை வெளியேற்றுவது தான் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய திட்டம். ஆனால் முதல்ல ஆப்பிரிக்காவுக்கு நாடு கடத்தணும்னு பிளான் பண்ணாங்க, அதெல்லாம் நடத்த நடக்கலை. அதற்கு அரபு நாடுகளும் ஒத்து ஒப்புக்கொள்ளவில்லை, ஹமாஸும் ஒப்புக்கொள்ளவில்லை, யாருமே ஒப்புக்கொள்ளவில்லை. எது எப்படியோ, ஆனால் ஒரு விஷயம் நடந்திருக்கு என்னென்னா, அறுபத்தி எட்டாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த ரெண்டு வருஷத்தில். தற்போதாவது அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைத்திருக்கிறது, தண்ணி கிடைக்கும், உணவு கிடைக்கும், ஏன்னா அடிபட்டவர்களுக்கு மருந்து கிடைக்கும். என்ன ரொம்ப மோசமான ரொம்ப படு கேவலமான ஒரு சூழலிலிருந்து அந்த மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் முதல் நன்றி சொல்ல வேண்டியது யாருன்னா கத்தாருக்கு தான். அதே மாதிரி இப்போ அதுக்கு முன்னாடி நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஈரானுக்கு. ஏனென்றால் நான் எங்களுடைய நாட்டு எல்லைக்குள்ளே எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு ஏவுகணை கூட எவனாலும் ஏவ முடியாதுன்ற இஸ்ரேலை போட்டு பொளந்து வலிக்கு வர வைத்தது முதல் கா காரணம் ஈரான். அதற்கடுத்து ஹவுதிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள் கூட்டமைப்பு போட்ட ஒரு திட்டங்கள், அதுக்கப்புறம்தான் அமெரிக்காவோட ட்ரம்ப்போட முயற்சி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இனிமேனாலும் இவர்கள் ஓரளவுக்கு இந்த இரண்டு தரப்புமே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடித்தால் மக்கள் சாவின் விளிம்பிலிருந்து மீள்வார்கள். எனவே இரண்டு தரப்பு மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ரெண்டு வருஷமாக காசா மக்களுக்கு மட்டும் அழிவு கிடையாது, இஸ்ரேல் மக்கள் தூங்கவே இல்லை, பாதி பேர் மெண்டலாயிட்டான். நைட்டு பூரா பார்த்தீங்கன்னா சைரன் சவுண்டு, எவன் வீட்டில் குண்டு விழுகும் எவன் சாவான்றா அதை நினச்சி பாருங்க. நைட்டு பூரா தூங்க முடியாது. காலையில் அவர்கள் வேலைக்கு போக வேண்டும், தொழிலை செய்த வேண்டும். குண்டு விழுகுதோ இல்லையா, அந்த சவுண்டு நாடு முழுவதும் நகர் முழுவதும் ஊர் முழுவதும் கேட்கும்போது எப்படி தூக்கம் வரும்? ஸோ இப்படிப்பட்ட ஒரு வேதனையையும் அந்த மக்கள் அனுபவித்தார்கள். எனவே தான் என்னன்னா, இது இருதரப்பு மக்களுடைய பொதுமக்களுடைய பெரும் ஆதரவை பெற்றிருக்கிறது இந்த போர் நிறுத்தம். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் வந்து இந்த பிணை கைதிகள் ஒப்படைப்பு நடைபெறும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆயிரும். எழுபத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒப்படைப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.